இன்னைக்கு நிறைய என்னால வேலை வேண்டி கிடக்கு.
பாருப்பா.
அடியே லட்சுமி,
நீ எங்கம்மா வந்து பெருசா வங்கல முட்டுற மாதிரி பொம்பளை மாதிரியா வர வங்கல முட்டுற மாதிரி.
இவங்கதான் அந்த ஆதிலட்சுமி. புரியல?
டேய் என்ன பாத்தியா?
வா வென்று அழைத்தால வரமாட்டா ஒருத்தி, வரவே வேணான்னு சொல்லிட்டா வந்துருவா ஒருத்தி.
ஏங்க ஏங்க நீ வர தேவையில்ல, நீ இருக்கிறத விற்காத.
உங்க வீட்டுக்கு வரவே மாட்டேன், உங்க வீட்டுக்கு வரவே மாட்டேன். ஏண்டா?
ஏமா இவ்வளவு அழகா இருக்கிறீங்களா? எப்படிங்க இது?
புரியல
இல்ல எப்படிங்க இதை போய் கல்யாணம் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
என்னன்னு எனக்கு சொன்னாதானே புரியும்.
இல்ல கொஞ்சம் கூட ஒத்த வரல, பொருத்தமே எந்த பொருத்தமே இல்லையா?
எந்த பொண்டாட்டி எந்த புருஷனா பொருத்தமா இருக்கிறா? நாமளா பொருத்திக்கிட்டா தான் பொருத்தம். பொருத்தம்னா உன் கண்ணுக்கு அப்படி பார்வை தெரியுது. நான் என்ன பண்ண முடியும்? இங்க வா, நேரம் ஆனாலும் ஆயிட்டு போகுது.
ஏங்க
இருப்பாப்பா.
ஏங்க இந்த ஆயாளுக்கு உங்களோட வயசு அதிகமா இருக்க மாட்டேங்குது.
ஆமா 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 ஆமா.
பார்த்தா நாங்களா அமரத்தில் உண்டு வாழ்ந்தவங்க. காலமெல்லாம் பாக்குற நேரமெல்லாம் நாங்க இப்படிதான் இருப்போம்.
இப்ப நீங்க சோறுலாம் திங்கிறது இல்ல,
கொஞ்ச நாளா இப்ப சோறு திங்கல, வேற தின்னுட்டு இருக்கிறேன்.
நீங்க அமிர்தம் சாப்பிடுறீங்க.
அமிர்தம் தேவ அமிர்தம் அமிர்தம் அமிர்தம்
நீ சுருக்கமா கேட்டுக்கிட்டு இருக்கிற. அமர்ந்தம்டா.
நீங்க அமிர்தம் சாப்பிடுறாங்க.
அமிர்தம்.
நாக்களை என்ன வெத்தலையே போட்டா
அதெல்லாம் எது போறது இல்லையே.
உனக்கு ஏண்டி, உனக்கு அவனுக்கு என்னடி பிரச்சனை?
நாக்களை ஆயாளுக்கு புல்லு பழக்குது. நாக்களை ஆயாளுக்கு புல்லு பழக்குது, எந்திரிக்க மாட்டேங்குது.
உனக்கு
ஓடுறா.
நீ ஏன்டா ஊரா பொண்டாட்டி போய் குற்றம் சொல்லி இருக்கிற? உன் பொண்டாட்டி ஒழுக்கமா வச்சு பொழிச்சு போலடா.
அவனுக்கு இருந்தா பழைக்கிறதுக்கு
லட்சுமி, எனக்கு ஆயாசமாக
யாரோ கரண்டியாட்டம். யாரோ
வந்து விட்டோம், வந்து விட்டோம்.
ஹரிராம கண்ணன், வாருங்கள் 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 வாருங்கள்.
நீ ஆ
நம்மதான்
யாரும் தாரு.
சரி, சரியா வந்துட்டோம்.
இதுதாம்மா வைகுந்தா.
வைகுந்தம்.
ஆமா ஆமா. நீ யார பையன் ஒரு மகனே.
இது நானு
ஓ கூறப்பா உந்தன் பேரே என்ன கோபால நான் அறிய ஓடி யாரப்பா என்ன ஊரு?
சரி சரி, நம்ம வீட்டுல வேலை கிடக்குது.
ஏய் ஏய் ஆம்பளை நான்
உனக்கு என்னடா வர வேணும்? வரத்தை கொடுத்துட்டு போ.
ஏயா எதுக்கு வந்தா ஏது வந்தான்னு கேட்டு
நிக்கிறேன், ஒரு நிமிஷம் இரு.
என்னடா போகணும்?
ஏய்
நேராச்சு, நம்மளுக்கு நேராச்சு. ஆறாம் போட சொல்றோம். என்ன
ஆம்பளை நான் மலையா நிக்கிறேன், இரு ஒரு நிமிஷம் இரு.
இருடா என்ன
வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்கல்ல,
நரிநடிக்கு போகும்
யாரு?
வந்தவங்க யாருன்னு அடையாளம் தெரியணும்ல.
ஆமா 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 ஆமா.
கேட்டுக்கா சொல்றதில்ல.
தம்பி
சொல்லுங்க.
நான் சொல்லல முன்னே, நான் முன்னையே சொன்னா இல்லையா?
இரு அண்ணா சொல்லுங்கண்ணா.
அவனை கும்பிட காட்டி போனா அவன் தம்பிங்கிறான்.
எனக்கு எங்கேயும் மரியாதை கொடுக்கல, இங்க பாரு.
சொல்லுங்கண்ணா.
டேய் ஹரிராம கண்ணன் நீதானே, நீதானே அழிக்கிற.
ஆமா ஆமா.
இனிமேல் அந்த தொழில் நான் தான் செய்யணும்.
ஏன் அந்த கரண்டி எடுத்துட்டு வாடா.
ஏய்
என்ன?
என்னது?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், கரண்டி விட்டு அழிப்பியா இல்ல கை விட்டு அழிப்பியா?
எதை கேக்குற
ஒவ்வொரு நாளையும் காலை கூட உள்ள விடுறாரு.
அழிக்கிற அழிக்கிறேங்கிறாரு,
நீ? என்ன சொல்ற எனக்கு புரியலப்பா.
என்னமோ அழிக்கிற அழிக்கிறேன்னு சொல்றியே.
இதெல்லாம் தேவ ரகசியம்பா.
அதே சுத்திட்டு சுத்திட்டு பரமாறு.
காமெடி காமெடி.
ஏங்க வாடா.
சாமி அடிச்சு முடியுங்க.
சரிப்பா, ஏன் யாரு என்னடா அவங்ககிட்ட என்ன பேசி சாமி பகவானே
இரு. ஏய் அப்புறம் நான் விடு. ஒரு நிமிஷம் இரு. வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க. வந்த விருந்தாளியே ஏன் வந்த எதுக்கு வந்தன்னு கேட்பது நம்ம வீட்டுக்காரனுக்கு பொருந்தாது.
பொருந்தாதுங்க.
அவர் யாரா இருந்தாலும் சரியே கூட்டிட்டு போய் அருஞ்சுவை போசனம் கொடுங்க.
சரி சரி சரி. ஆ சரிங்க.
உண்டு மகிழ்ந்த உறவினர் வந்து சேரட்டும்.
ஏற போகுது, வாயில வர போகுது.
ஹலோ,
ஐயா
ஹலோ போய்ஸ் this come.
நான் யாருன்னு கேட்டியா?
யாரு?
நான் தான் கைல மலையில் வாழக்கூடிய பரமேஸ்வரன்.
என்ன அது அநியாயமா இருக்குதா?
ஈஸ்வரனா
எங்கடா
ஆறு பனி ஆறு
என்னங்க யாருக்குது?
பரமேஸ்வரன்.
கைலாமலையை ஆட்சி புரிந்து வரக்கூடிய கைலாசநாதன் சொன்னீங்களே, அவர் என் மைத்துனர் இருப்பா. எனக்கு அடையாளம் தெரியாதவங்களா இருக்காங்க.
இவங்க எல்லாம் சொந்தக்காரர் பழகுது.
ஆறு போக மாட்டேன்.
ஏய் ஏய் வீட்டுக்கு அடங்காத, ஏய் வீட்டுக்கு அடங்காத பொம்பளை ஊர்ல அடங்காத வரலாறு இருக்கு.
ஏன்டா எங்க அண்ணன் எப்படி இருக்கிறாரு? நீ எங்கடா எங்கிட்டு ஆள பாரு, கம்முனு இரு எங்க இது எங்க அண்ணன் எப்படி இருக்கிறாரு?
ஏய் நான் ஏய் வரலாறு சரியில்லடி.
என்னடா ஒரு சிப்பத்தையா கிழிச்சு போட்டு ஆக்கி போட்டா இவனுக்கு என்ன கேட்கட்டும்?
உனக்கு வேலை
ஏன்டா
ஏம்பா
தலைக்கு இருக்குது.
ஒரு காமூட்ட அரிசியா என்னது?
நீ பேச விடு.
என்னடா
யார கை வச்ச?
யார கை
நின்னுகிட்டு
அடிப்பாங்கடி சொன்னாங்க தெரியல.
ஏன்டா யாரா நீ?
கொண்டவன் கொண்டவன்
எங்க
கொண்டவன் திறமையா இருந்தா தாண்டி குப்பை ஏறிக்கிட்டு போகணும்.
ஆமா ஆமா, புண்ணு தருமாண்டா
கொண்டவனே எங்க கூனிட்டு நின்னுட்டு இருக்கிறப்ப நீ ஏண்டி ஊர்ல சண்டைக்கு போற?
தம்பி கூதியா சொல்லி இருக்கிறாங்க, கண்ணை சிரிச்சுக்கிட்டே வேலை விட்டுருவான்னு.
இப்ப நான் பாரு என்னன்னு கேக்குறேன் பாரு.
உன் வேலை எனக்கு தெரியும்டா.
நான் போய் உன்னோட வார்த்தை நீங்க டேய் இருடா.
ஏங்க அந்த அந்த அம்மால அடிக்கல பாவம், பொசுக்கு பொசுக்குன்னு பாக்குறாரு பாவம்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ஆமா, பொக்குன்னு பொக்குன்னு நின்னுக்கிறாருல.
அது ரெண்டு அடி போடுங்க, சரியா இருக்கும்.
கடவுளே சாமி பகவானே, அந்த சக்கரத்தை கக்கத்தை எடுத்துடாதீங்க.
மறைச்சிருந்து பாருங்க.
ஐயோ, அவன் முழிக்கிறான்னு சொல்லி அந்த சக்கரத்தை எடுத்துடாதீங்க.
சக்கரத்தை எடுத்தா தலை போயிருமா?
தலை போயிரு, தலை போயிரு.
ஐயோ சாமி பகவானே, சக்கரத்தை எடுத்து
தலை போயிருமா?
காலையில இப்படியுமா கங்கணம் கட்டுறீங்க? நான் எந்த சக்கரத்தை எடுத்தேன்?
தலை போயிருமா?
இல்ல சாமி, கோவப்படுறாதீங்க, கோவப்படுறாதீங்க.
கோவப்படுவானா?
சரி சரி, நீ யாரா, எங்க இருந்து வந்திருக்கிற
ஏய்
சாமி?
ஏய்
சங்கு ஊதாதீங்க, சங்கு ஊதாதீங்க, சங்கு ஊதாதீங்க, சங்கு ஊதாதீங்க.
சங்கா சங்கு எதுக்குடா ஊதுறா?
பாவம்டா, பாவம்டா. ஐயா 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 ஐயா,
சங்கு ஊதி போடாதீங்க சாமி.
சங்கு ஊதாதீங்க.
சங்கு நான் எங்கடா சங்கு ஊதுறேன்? எனக்கு சங்கு ஊதிட்டு இருக்கிறான்டா. கண்ணுங்கால போனா காமாட்டி கண்ணு போனாய.
ஒரு அடி வாங்குறதுக்கு அவ்வளவு செழிப்பா இருக்குதா? எத்தனை அடி வாங்குறோம்? போடுங்க, நல்லா போடுங்க.
இனிமேல் ஸ்ரீ வைகுண்டம் எனக்கு சொந்தம்.
இருந்தா ஒரு நிமிஷம் இருந்தா. நீங்க வந்ததெல்லாம் சரிதான். ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்க, நான் கைலாமலை ஆட்சி புரியக்கூடிய கைலாசநாதன் சொன்னீங்க.
ஆமா.
அவர் என் மைத்துனன் ஆச்சே, அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
டேய், நான் நேத்து தான் பிறந்தேன்.
ஏத்தா ஏண்டா எனக்கு தெரியாது எப்படா
ஆமா,
ஒன்னு சொல்லிட்டாங்க, போடு, ஒன்னு சொல்லிட்டாங்க.
நீ அடங்க மாட்டேன், நீ அடங்க மாட்ட.
ஆம்பளை ஆம்பளை இருக்கும்போது பொம்பளை எதுக்கு பேசுற?
ஏங்க விட்டு பேச வைக்கிறது அவரு தாங்க.
அண்ணன்டா அது.
ஆமா ஆமா.
விட்டு பேச வைக்கிறது அவரு தாங்க. போடு. ஐயா ஐயோ ஐயோ
என்ன பேச வைக்கிறியா?
சித்தப்பா
சாமி கோவப்படாதீங்க சாமி.
பகவானே, என்ன கோவப்படாதீயா?
நாக்கு கடிக்காதீங்க, நாக்கு கடிக்காதீங்க, நாக்கு கடிக்காதீங்க, நாக்கு கடிக்காதீங்க.
எங்கடா கோவப்பட்டேன்?
எதுக்குடா கடிக்கிற?
என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
ஐயா,
சொல்லுப்பா சொல்லு.
நேற்று போயிருச்சுடா விட்றா.
இல்ல பொறுத்துறா பொறுத்துறா.
நேற்று தினம்,
டேய்
ஏ வாடா புழுத்துறா வாடா.
போடா.
நேற்றைய தினத்திலே கைலமலையில பரமனும் பார்வதியும் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது என்னுடைய பிறப்பால் வந்தவன் தாண்டா என்று சொல்லி பார்வதியாகப்பட்டவள் சொல்ல, எங்க அப்பன் பரமேஸ்வரனுக்கு கோபம். கோபத்தால் பார்வதி எரிக்க துரத்தும் பொழுது நெற்றி கண்ணிலே நெற்றி பொறியாக கீழே விழுந்ததினால் வட்டப்பாறை மீது நான் இந்த குழந்தை பிறந்தேன்.
சிவனுடைய நெற்றிக்கண் வேர்வையால் ஜனனமான ஒரு புள்ள. உண்மையிலே எனக்கு உறவுதான்பா. மைத்துனனுக்கு பிறந்த பிள்ளை அல்லவா? அது சரி, இவ்வளவு பெரிய பலம் இருக்க, இவ்வளவு பெரிய திறமை இருக்க, இந்த திறமையில உனக்கு யார் கொடுத்தாங்க?
நான் ஏத்துக்க மாட்டேன்.
எங்க அம்மா கண்டார ஒலி
என்னன்னு கொடுத்தாங்க?
அகில உலகத்தில. ஆமா, நீ கேட்டா நான் சொல்லணுமாடா?
என்ன
ஐயோ, புல்லாங்குழலை எடுத்துறாதீங்க. ஐயோ, புல்லாங்குழலை எடுத்துறாதீங்க.
கங்காணம் கட்டிட்டு வரீங்களா டேய்?
ஏன் கொள்ளக்காரரா, உனக்கு என்ன ஒரு துரோகம் பண்ணாரு?
சாமி, அந்த 200 ரூபாய் சேர்த்து கொடுக்குற மாதிரி.
நீ வாங்கிக்க.
ஐயோ, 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 இப்படி எல்லாம் அடிக்காதீங்க. ஐயோ, உயிரே போகுதே.